89ல நடந்த ஒரு விஷயம். அது வந்து 25ல தான் நடந்துச்சு. அதே மாதிரி அவங்க இதில் இது பண்ணது வந்து மே 25, என் பர்த்டே அன்னைக்கு தான் அவங்க.
ஒரே வர மாட்டீங்க.
இப்போ வந்து என்னன்னா
மொபைலில் உங்களுக்கு ஏதோ அந்த அட்ரஸ்லாம் எப்படி வந்தது அப்படின்னு கேட்குறாங்க.
அது இதுலலாம் வராது சார். இப்போ நம்ம மொபைல் நார்மலில் இந்த பிளாங்கால ஒரு இது மாதிரி வரும்.
நோட்டிஃபிகேஷன் மாதிரி வருமா?
நோட்டிஃபிகேஷன்லாம் இல்லை. இப்போ உங்கள் மொபைல் இப்போ பிளாங்காக இருக்குல்ல?
சொல்லுப்பா.
இது ஸ்க்ரீன்ஷாட் இப்போ ஃபுல்லாக பிளாங்காக இருக்கு. என்னது இது இப்படி வருது அப்படின்னு கேட்டேன். என்னம்மான்னு கூட சொல்ல, என்னது இது இப்படி வருது அப்படின்னு நான் பயந்துட்டேன் ஃபஸ்ட்டு. பயப்படும் போது அப்போ அவங்க சொன்னது என்னன்னா, இது வந்து கீத்துவோட வீட்டு அட்ரஸ்ஸு, நீ கொஞ்சம் கீத்துவை போய் பாரு. என்ன பேசணும் இப்போ யாருன்னே தெரியாது. கீத்துன்றது யார் எனக்கு? நான் என்ன பேசணும்? நான் ஏன் பேசணும்? நான் வந்து ஒரு நார்மல் பர்சன், நான் ஏன் போய் பேசணும் அப்படின்னு நான் கேட்கும் போதும், இல்லை கீது நீ போ, உன்னை பார்த்தாலே ரீட் பண்ணிடுவா, ஐ மீன் என்னை பார்த்தாலே அவங்களுக்கு புரிஞ்சிடும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் சத்தியமாக பயந்துட்டு தான் போனேன். நான் என் ஹஸ்பண்டை கூட்டிகிட்டு பயந்துட்டு அவங்க வீட்டுக்கு போனேன். போனால் கீதுன்றவங்க இருக்கிறாங்க. நான் இந்த சைட் ரோட்டில் போயிட்டேன். இந்த சைட் ரோட்டில் வந்து அந்த அட்ரஸில் கீது அம்மா ஆ.